பாரம்பரிய நெல் ரகத்தை மீட்டெடுக்கிறதுக்கு மகேஸ்வரன் சொல்லி இயற்கை விவசாயி அவர் வந்து காட்டு யானைங்கிற ஒரு நெல்லை வந்து முதல்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பயிரிட ஆரம்பித்தார். ஒரு ஒரு ஏக்கர் அளவில் பண்ணியிருப்பார். இப்போ அது கிட்டத்தட்ட அந்த ஒரு நெல் ரகம் மட்டும் ஒரு எட்டு ஏக்கரும் கிச்சடி சம்பா, மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரி எல்லாம் இயற்கை பழைய பாரம்பரிய நெல் ரகங்களை கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி ஏக்கரில் எங்கள் பணக்குடிக்கு பக்கத்தில் உள்ள ஏரியா மட்டும் ப பயிரிட்டு இருக்காங்க. ஒரு நாற்பது விவசாயிகளுக்கு மேலே இப்போ இயற்கை விவசாயத்தில் எல்லா பொருட்களும் எல்லா தானியங்களும் எல்லாத்தையுமே இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அவரோட அந்த முயற்சி நல்ல முறையில் அழகாக மீட்டெடுத்து பழைய பாரம்பரிய ரகங்களை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வர்றாரு. இந்த ஒரு காட்டு யானை மட்டும் கிட்டத்தட்ட ஒன்பது அடி உயரத்துக்கு வளர்ந்துட்டு இருக்குது. ஒரு ஒரு நெல் ஒரு விதையை வச்சு ஒரு நாற்றை நட்டாக்கா அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நெல் முப்பது தூ தூர் வந்து கிளைகள் வந்து வளருது. அதனால் வைக்கல் அந்த நம்ம மாட்டுக்கு வைக்கல் வந்து கிட்டத்தட்ட மூணு மடங்கு மற்ற ரகங்களை நம்ம அறுவடை பண்ணும்போது உள்ள வைக்கலை விட இது மூணு மடங்கு வருது. இயற்கை முறையில் இது மகசூலும் வந்து நெல் ஒன்றரை மேனி ரெண்டு மேனி வரைக்கும் கொடுக்குது. அதனால் இப்போ விவசாயிகள் நல்லா இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் இதில் ஆர்வம் எடுத்து மாறிட்டு வர்றாங்க. இயற்கை முறை விவசாயத்துக்கு மாறிட்டு வர்றாங்க. அது பார நெல் இந்த நெல் வந்து மக்களோட உட உடலுக்கும் ரொம்ப சத்தானது, எலும்புக்கு மிகவும் சத்தானது. எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, உறுதியான எலும்பு இருக்கிறதுக்கு நல்ல நல்லது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
இந்த காட்டு யானத்தின் மூலமாக வந்துட்டு கிடைக்கக்கூடிய பயன்கள் பார்த்துக்கிட்டோம்னா ஒற்றை நாற்று முறையில் விவசாயம் செய்திருக்காங்க. செய்ததில் நல்ல தூர் சிம்பு கட்டியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு தூர் பார்த்துக்கிட்டோம்னா முப்பது சிம்புகளுக்கு மேலே இருக்குது. இதன் மூலமாக வந்துட்டு நெல் துணிகள் வந்துட்டு அதிகப்படியான மகசூல் கிடைக்கிது. நமக்கு தேவையான வைக்கோல் செலவுக்கும் தேவைகளுக்கும் வந்துட்டு அதிகப்படியான வைக்கோலும் கிடைக்கிது. நெல்மணிகளும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தேழு முப்பத்தெட்டு மூளை வரைய மகசூலாக கிடைக்குதுங்க.
பணக்குடி பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே காட்டியானம், கிச்சடி சம்பா போன்ற பார பாரம்பரியமான நெல்லை நிறைய விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது பார்க்க எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த நெல் காட்டியானம் நெல் வந்து ஏறக்குறைய ஒம்பது அடிக்கு மேலே வளர்ந்துருக்கு. நாங்கள் முன்னாடி இதை கேள்வி தான் போட்டிருக்கோம், இப்போ நேரடியாக பார்க்குறோம். இந்த நெல்லுடைய பயன் என்னென்னா மரு இயற்கையாகவே மருத்துவ குணம் அதிகமாக இருக்குன்றாங்க. மருத்துவ குணம் அதிகமாக இருந்தாங்க. ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ விதை இருந்தாலே போதும். ரெண்டு கிலோ விதையை வச்சு இந்த ஒரு ஏக்கர் நட்டலாம். அப்போ விதை செலவுகளுக்கு ரொம்ப குறைவாக வருது. ஒரு நெல் வந்து ஒரு முப்பது சிம்பு வரைக்கும் அடிச்சிருக்கு. அதை இதில் ரசாயன உரமே போடாதனால ரொம்ப விவசாயத்துக்கு எங்களுக்கு செலவு ரொம்ப ரொம்ப கம்மியான முறையில் செலவழிக்கலாம். மகசூலும் ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு மூட்டைக்கு மேலே வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த நெல்லை சாப்பிட்டா புற்றுநோயிலிருந்து ம மனிதனுக்குடைய எதிர் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கனால ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த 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 நெல்லுக்கு வந்து வைக்கல் பார்த்திங்கன்னா சாதாரண நெல்லுனா ஒரு கட்டு வந்துச்சுன்னா இது ஒரு சென்ட்டுக்கு மூணு கட்டுக்கு மேலே வருது. அதே அளவில் வந்து மூணு கட்டு வைக்க வருது. ஒரு கட்டு வர இடத்துல மூணு கட்டு வைக்க வருது. ஆக மாட்டுகளுக்கும் ஆரோக்கியமான பு அஹ், தீவனம் கிடைக்கிது. ஏன்னா நாங்கள் சாதாரண நெல்லில் வந்து மருந்து அதிகமாக அடிக்கிறோம். இதில் மருந்து எல்லாம் மாடுகளுக்கும் தீவனம் வந்து நல்ல சத்தான பால் கிடைக்குது. இது எல்லா வகையிலையும் இந்த நெல்லை நட்டு இதுனா மக்கள் எல்லாரும் நல்ல ஆரோக்கியமாக, மக்கள் மட்டும் இல்லை, ஆடு மாடுகளுக்கு எல்லாத்துக்குமே நல்ல அஹ், நோயற்றதாக இருக்கும். ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த இது. என் பேர் சீமான், மதுரையிலேருந்து சீமான்.
இந்த நெல்லை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ அதற்கடுத்து எங்களுக்கு பெரிய விழிப்புணர்வாக இருக்குது. நாங்களும் இதை இதை பார்த்தனால எங்கள் பகுதியில் அதிகமாக மகசூல் பண்ணணுன்ற ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஐம்பது விவசாயியில் குறைஞ்சபட்சம் நாங்கள் ஒரு முப்பது விவசாயியாவது பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக நான் பண்ணுவேன். இந்த வ- நெல்.
நெல்லை மாவட்டம் பணகுடி வள்ளியூர் வட்டார மகேந்திரகிரி பாரம்பரிய விவசாய சங்க செயலாளராக இருக்கிறேன். கடந்த பத்து ஆண்டுகளாக நாங்கள் பாரம்பரிய விவசாய விவசாயத்தில் பாரம்பரிய நெல்களை உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு முழுவதும் அரிசியாக நெல்லாகவும் அரிசியாகவும் அவுலாகவும் நாற்பதுக்கு மேற்பட்ட விவசாயிகள் சேர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நுகர்வோர்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். ஏன் நாங்கள் செய்கிற விவசாயங்களை விவசாயத்தை பார்க்குறதுக்காக வேண்டி இன்றைக்கி மதுரையிலிருந்து மதுரை தா ஐந்து தாலுகாவிலிருந்து ஆத்மா திட்டத்தின் கீழ் உள் மாநில கண்டுணர்வு சுற்றுலா அப்படின்ட்டு பணகுடிக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்கு நம்ம எப்படி இயற்கை விவசாயம் பண்ணுறது, எப்படி செய்கிறாங்கன்னு எல்லாத்தையும் பார்த்தாங்க. இனிமேல் அவங்களுக்கு அந்த இயற்கை விவசாய இடுபொருள்கள் மற்றும் வளர்ச்சி ஊக்கி, பூச்சி விரட்டி, பூஞ்சான் கட்டுப்பாடு போன்றவைகளையும் அவங்களுக்கு தேவையான அனைத்து விளக்கத்தையும் கொடுப்போம். அவ்வளவு மக்களும் மிகவும் அழகாக இன்ட்ரெஸ்ட்டோடு இருக்கிறாங்க. எல்லாருமே நாங்கள் ஊரில் போய் இந்த மாதிரி பாரம்பரிய நெல்களை இன்றைக்கி பத்து அடிக்கு மேலே எங்கள் காட்டியான நெல் வளர்ந்துருக்கு. இதெல்லாம் பார்த்ததும் அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாகவே இருக்குது. என்னடா இவ்வளோ பெருசாக வளர்த்துருக்குறாங்கன்னுட்டு. நாங்கள் ஆரம்பத்தில் வந்து எட்டு அடி தான் வளர்ந்துச்சு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி அது பத்து அடி வளர்ந்துருக்குங்கும் போது எங்களுடைய மண் மிகவும் பலமாக இருக்குது. இதே மாதிரி எல்லாருமே விவசாயம் பண்ணி இந்த மாதிரி முறையில் சாப்பிட்டாங்கன்னா எந்த நோயுமே நம்ம நமக்கு வராது. அதனால் எல்லாரும் இயற்கை விவசாயம் பண்ணணும். நன்றி, வணக்கம்.